அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பொருளாதாரத்துல ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள மிக முக்கிய வினாக்கள் இன்று நாம் பார்க்க போறோம். அதற்கு முன் நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வினா, டேஸ் வருவாயை தலா வருமானம் என்று அழைக்கிறோம். ஆப்ஷன் ஏ சராசரி, ஆப்ஷன் பி மொத்த, ஆப்ஷன் சி மக்கள், ஆப்ஷன் டி மாத. சரியான பதில் ஆப்ஷன் ஏ சராசரி வருவாயை தலா வருமானம் என்று நாம் அழைக்கிறோம். இரண்டாவது வினா, ஜி எயிட் நாடுகளின் கூட்டமைப்பில் உறுப்பு நாடாக இல்லாதது இல்லாத நாடு எது? ஜி எயிட் நாடுகளில் கூட்டமைப்பில் உறுப்பு நாடாக இல்லாத நாடு எது? Option A Japan, option B Canada, option C Russia, option D India. சரியான பதில் ஆப்ஷன் டி இந்தியா. ஏன்னா ஜி எயிட் கூட்டமைப்பில் இந்தியா இல்லை. அடுத்தது மூன்றாவது வினா, சார்க் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று எது? சார்க் கூட்டமைப்பில் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று கீழ்கண்டவற்றில் எந்த நாடு? Option A India, option B Pakistan, option C China, option D Bhutan. சரியான பதில் ஆப்ஷன் சி சீனா. ஏன்னா சீனா வந்து சார்க் கூட்டமைப்பில் இல்லை. இப்ப நம்ம சார்க் கூட்டமைப்பு பத்தி பார்ப்போம். சார்க் கூட்டமைப்பு டிசம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அதன் தலைமையகம் எங்கு உள்ளதுன்னா நேபாளம் காத்மண்ட். எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னா டிசம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. தலைமையகம் எங்கு உள்ளதுன்னா நேபாளம் காத்மண்ட். அடுத்தது சார்க் அமைப்புல கடைசியா எந்த நாடு சேர்ந்துச்சுன்னா ஆப்கானிஸ்தான். ஓகே, நாலாவது வினா, முதன்மை காரணிகள் என்பன டேஸ். ஆப்ஷன் ஏ நிலம் மூலதனம், ஆப்ஷன் பி மூலதனம் உழைப்பு, ஆப்ஷன் சி நிலம் உழைப்பு, ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. சரியான பதில் ஆப்ஷன் சி நிலம் உழைப்பு. முதன்மை காரணிகள் என்பன நிலம் உழைப்பு. ஓகே, ஐந்தாவது வினா, தொழில் முனைவோர் டேஸ் என அழைக்கப்படுகிறார். ஆப்ஷன் ஏ பரிமாற்றம் செய்பவர், ஆப்ஷன் பி சமுதாய மாற்றம் காணும் முகவர், ஆப்ஷன் சி அமைப்பாளர், ஆப்ஷன் டி தொடர்பாளர். சரியான பதில் ஆப்ஷன் பி தொழில் முனைவோர் சமுதாய மாற்றம் காணும் முகவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆறாவது வினா, உற்பத்தி காரணிகளை டேஸ் ஆக பிரிக்கலாம். உற்பத்தி காரணிகளை டேஸ் ஆக பிரிக்கலாம். ஆப்ஷன் ஏ மூன்று, ஆப்ஷன் பி இரண்டு, ஆப்ஷன் சி நான்கு, ஆப்ஷன் டி ஆறு. சரியான பதில் ஆப்ஷன் பி இரண்டு. ஏழாவது வினா, டேஸ் பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். Option A Adam Smith, option B மன்மோகன் Singh, option C Albert Marshall, option D Sir John Marshall. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆடம் ஸ்மித் பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார்.
எட்டாவது வினா, பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. எந்த ஆண்டு பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் இயற்றப்பட்டது? ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி ஒன்று, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி நாலு. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஒன்பதாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டேஸ் சட்டம் இயற்றப்பட்டது. ஆப்ஷன் ஏ பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம், ஆப்ஷன் பி ஊழல் தடுப்புச் சட்டம், ஆப்ஷன் சி பினாமி பரிவர்த்தனை தடுப்புச் சட்டம், ஆப்ஷன் டி ரியல் எஸ்டேட். சரியான பதில் ஆப்ஷன் பி ஊழல் தடுப்புச் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஊழல் தடுப்புச் சட்டம் இயற்றப்பட்டது. பத்தாவது வினா, ரியல் எஸ்டேட் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினேழு, ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினாறு. சரியான பதில் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் ரியல் எஸ்டேட் சட்டம் இயற்றப்பட்டது. பதினோராவது வினா, இந்திய இரும்பு எஃகு ஆணையம் அதாவது எஸ்ஏஎல் சாய் ஒரு டேஷ் நிறுவனம் ஆகும். ஆப்ஷன் ஏ மினிரத்னா நிறுவனம், ஆப்ஷன் பி மகாரத்னா நிறுவனம், ஆப்ஷன் சி நவரத்னா நிறுவனம், ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. சரியான பதில் ஆப்ஷன் பி மகாரத்னா நிறுவனம். இந்திய இரும்பு எஃகு ஆலை நிறுவனம் ஒரு மகாரத்னா நிறுவனம். பன்னிரெண்டாவது வினா, பொதுத்துறை டேஷ் நோக்கம் உடையது. ஆப்ஷன் ஏ லாப நோக்கம், ஆப்ஷன் பி சேவை நோக்கம், ஆப்ஷன் சி ஊக வணிக நோக்கம், ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. சரியான பதில் ஆப்ஷன் பி சேவை நோக்கம். பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் சேவை நோக்கம் கொண்டது. பதிமூன்றாவது வினா, மார்ச் டேஸாம் ஆண்டு அமைச்சரவை தீர்மானத்தால் திட்டக்குழு அமைக்கப்பட்டது. எந்த ஆண்டு திட்டக்குழு அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எந்த ஆண்டு திட்டக்குழு அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச். பதினாலாவது வினா, இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Jawaharlal Nehru, option B Gandhi, option C Rajaji, option D doctor V Krishnamurthy. சரியான பதில் option D doctor V Krishnamurthy இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். பதினஞ்சாவது வினா, மனிதவள மேம்பாட்டு குறியீடு ஹெச்டிஐ கணக்கில் பின்வரும் எந்த பரிணாமம் எடுத்துக்கொள்ளப்படவில்லை? பின்வரும் மனிதவள மேம்பாட்டு குறியீடுல எந்த பரிணாமம் எடுத்துக்கொள்ளப்படவில்லை? ஆப்ஷன் ஏ பாலினம், ஆப்ஷன் பி உடல்நலம், ஆப்ஷன் சி கல்வி, ஆப்ஷன் டி வருமானம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாலினம். ஏன்னா ஹெச்டிஐல இந்த பாலினத்தை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க, மற்ற மூணும் உண்டு.
பதினாறாவது வினா, பின்வரும் எம்மாநிலத்தின் கல்வியறிவு தேசிய கல்வியறிவு விகிதத்தை காட்டிலும் அதிகமாக உள்ளது? பின்வரும் எந்த மாநிலத்தில் கல்வியறிவு தேசிய கல்வியறிவு விகிதத்தை காட்டிலும் அதிகமாக உள்ளது? Option A Andhra Pradesh, option B Uttar Pradesh, option C Tamil Nadu, option D Karnataka. சரியான பதில் ஆப்ஷன் சி தமிழ்நாடு. பதினேழாவது வினா, பாலின விகிதம் என்ன? ஆப்ஷன் ஏ வயதான ஆண் மற்றும் வயதான பெண் விகிதம், ஆப்ஷன் பி ஆண்கள் மற்றும் பெண்கள் விகிதம், ஆப்ஷன் சி ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே நிலவும் சமூக தொடர்பு, ஆப்ஷன் டி ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதம். சரியான பதில் ஆப்ஷன் டி பாலின விகிதம் என்றால் என்ன? ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதம். ஓகே, அடுத்தது பதினெட்டாவது வினா, பொறுத்துக. இதற்கு சரியான பதில் இந்த நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஃபர்ஸ்ட் தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பத்து. தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் ரெண்டாயிரத்தி பத்து. பல்லுயிர் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு. பல்லுயிர் பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. வன பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்தது பத்தொன்பதாவது வினா, மூன்றாம் துறையில் அடங்குவது டேஸ். மூன்றாம் துறையில் அடங்குவது டேஸ். ஆப்ஷன் ஏ போக்குவரத்து, ஆப்ஷன் பி காப்பீடு, ஆப்ஷன் சி வங்கியியல், ஆப்ஷன் டி இவை அனைத்தும். சரியான பதில் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். மூன்றாம் துறையில் அடங்குவது எதுன்னா போக்குவரத்து, காப்பீடு, வங்கியியல். இருபதாவது வினா, எந்த துறையில் தொழிலமைப்பு முறை சேர்க்கப்படவில்லை? எந்த துறையில் தொழில் அமைப்பு முறை சேர்க்கப்படவில்லை? ஆப்ஷன் ஏ முதன்மை துறை, ஆப்ஷன் பி இரண்டாம் துறை, ஆப்ஷன் சி சார்பு துறை, ஆப்ஷன் டி தனியார் துறை. சரியான பதில் ஆப்ஷன் டி தனியார் துறை. தனியார் துறையில் தொழில் அமைப்பு முறை சேர்க்கப்படவில்லை. ஓகே நண்பர்களே, இன்று நாம் பொருளாதாரத்துல மிக முக்கிய வினாக்கள் என்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவுடன்.